ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா 9ஆம் வகுப்பு கணிதம் மூன்றாவது பாடம் இயற்கணிதம்ங்கிற பாடத்தில் எடுத்துக்காட்டு 3.6 பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு பல்லுறுப்பு கோவைகள் கொடுத்து இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. எப்படி பெருக்கணும்? முதல்ல இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளையும் எடுத்து எழுதிக்க. 4x - 5 into 2x² + 3x - 6. இந்த ரெண்டையும் எப்படி பெருக்கணும்னா,
முதல் பல்லுறுப்புக்கோவையோட ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது பல்லுறுப்புக்கோவையோட ஒவ்வொரு உறுப்போட பெருக்கணும்.
ஓகே, முதல்ல இந்த 4xை இந்த ரெண்டாவது பல்லுறுப்பு கோவையோட ஒரு ஒரு உறுப்போடையும் பெருக்கணும். அதை எடுத்து எழுதிக்க. 4x into 2x² + 3x - 6. Okay, அடுத்து -5ஐயும் இதில் இருக்கிற எல்லா உறுப்புகளோடையும் பெருக்கணும். -5 into 2x² + 3x - 6. Okay, இப்போ இந்த 4xை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். ஒரு ஒரு உறுப்பு கூடையும் பெருக்கணும். எப்படி பெருக்கணும்? முதல்ல இந்த 4xக்கு முன்னாடி கேட்கக்கூடிய குறியையும் கவனமாக பார்த்துக்கிடணும். இது ப்ளஸ் 4x. Okay, குறியையும் குறியையும் பெருக்கணும், நம்பரையும் நம்பரையும் பெருக்கணும், மாறி உறுப்பையும் மாறி உறுப்பையும் பெருக்கணும். முதல்ல இந்த 4xையும் 2x ஸ்கொயரையும் பெருக்கு. இது ப்ளஸ் 4x தான். ஓகே, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் தான் வரும். 4 இன்டு 2 எத்தனை? 8. அடுத்து x into X square, எக்ஸையும் X ஸ்கொயரையும் பெருக்கணும், எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கணும். இது பாரு, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? A power m into a power என்னோட வடிவத்தில் இருக்கா? இதை நம்ம எப்படி எழுதுவோம்? அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டணும். அதாவது இந்த அடிமானத்தை அப்படியே எழுதிட்டு இந்த அடுக்கு ரெண்டையும் கூட்டணும், எம் பிளஸ் என்னன்னு எழுதணும். இதே வடிவத்தில் தானே இது இருக்குது. இதனோட அடுக்கு என்ன? 1. அடிமானம் சமமாக இருந்தோம்னா இந்த அடிமானத்தை அப்படியே எழுதிட்டு அடுக்கு ரெண்டையும் கூட்டணும். ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா 3. ஓகே, இந்த விதிமுறையை ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். இப்போ பாரு, எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் என்ன? இதனோட அடுக்கு 1 இருக்குது. அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் என்ன? எக்ஸ் கியூப் பிளஸ் அடுத்து 4 இன்ட்டு 3 12. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எத்தனை? இதனோட அடுக்கு 1, இதனோட அடுக்கு 1. அப்போ ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா 2 எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, அடுத்து 4 எக்ஸையும் மைனஸ் 6ஐயும் பெருக்கணும். அதாவது இது ப்ளஸ் 4x, இது மைனஸ் 6. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், குறியையும் குறியையும் பெருக்கணும். அடுத்து நம்பரையும் நம்பரையும் பெருக்க 6 4 24 எக்ஸ். ஓகே, அடுத்து இந்த மைனஸ் 5 இது உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். ஃபஸ்ட்டு இது மைனஸ் மைனஸ் 5ஐயும் ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கு. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ஐ ரெண்டா 10 எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ஐ 3 15 எக்ஸ். அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், 6 5 30.
ஓகே, இப்போ இதில் ஒத்த உறுப்புகளைனா நம்ம கூட்டலாம், கழிக்கலாம், அது தெரியுமையா? இப்போ 8x³ இருக்குது, வேற எங்கேயாவது எக்ஸ் கியூப் வந்திருக்கா? இல்லை, இது மட்டும்தான் இருக்குது. அப்போ இதை அப்படியே எழுது, 8x³. அடுத்து 12x² வந்திருக்கு, மைனஸ் 10x² வந்திருக்கு. இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இது ஒத்த உறுப்புகள் தான். ஒத்த உறுப்புகளை கூட்டவும் செய்யலாம், கழிக்கவும் செய்யலாம். அப்போ 12x² கழித்தல் 10x². அப்போ 12லேருந்து 10 கழிக்கலாம். கழிச்சா என்ன வரும்? 12லேருந்து 10 கழிச்சா 2. இப்போ எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே போட்டுறணும், ப்ளஸ் 2x². Okay, அடுத்து மைனஸ் 24x minus 15x. அப்போ ரெண்டுமே எப்படி இருக்கு? ஒத்த உறுப்புகள். இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு, ஒத்த உறுப்புகள் தான். அப்போ இது மைனஸ் 24x, இது மைனஸ் 15x, ரெண்டுமே ஒத்த குறிகள். ஒத்த குறிகள் வந்துச்சுன்னா சாதாரணமாக கூட்டி அந்த மைனஸ் குறியை போட்டால் போதும். அப்போ 24 15 கூட்டினா என்ன வரும்? 39 மைனஸ் 39x. Okay, அடுத்து 30 ப்ளஸ் 30, அவ்வளோ.